கன்ஃபார்ம் கம்ருதீனுக்கு வந்து Red card கொடுக்கணும், இல்லைன்னா எல்லோ கார்டு சரி கொடுத்து அனுப்பணும். ஆமாம் கைஸ், Bigg boss season 9ஓட இன்னைக்கான ப்ரமோ 3 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா துஷார் அண்ட் கம்ருதீன் இவங்க ரெண்டு பேரும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற போது கம்ருதீன் வந்து வேலை பண்ணுற இடத்துல அதிகமாக இருக்கிறதில்ல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து தலைக்கிட்ட வந்து துஷார் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ கனியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வேலை செஞ்சதை நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், ரொம்ப வேலை பார்க்குறதில்ல, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கிறதில்ல, அங்கங்கே போயிடுறீங்க, அந்த மாதிரி ஒரு டாக்கிங் தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து கம்ருதீன் வந்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாரு. ஆல்ரெடி வந்து பார்வதி விஷயத்துலேயும் சரி, அரோரா விஷயத்துலேயும் சரி, எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்காரு. இதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து துஷாரோட வந்து தனகுறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, துஷார் எல்லாருமே ஒன்றா நின்று பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் கம்ருதீன் வந்து எனக்கு ஸ்பேஸ் வேணும், பாத்ரூமுக்கு போகிறேன், நீனும் வாரியா, வா போகலாம் அப்படின்ட்டு வந்து துஷாரை வந்து பிடிச்சி தள்ளி விடுறாரு. ஃபஸ்ட்டு வந்து துஷார் மேலே கை வச்சதே வந்து கம்ருதீன் தான். யாராக இருந்தாலுமே வந்து திடீர்னு ஒருத்தர் மேலே கையை வச்சா யாராலுமே பொறுத்துக்க முடியாது. அதே மாதிரி தான் துஷாரு வந்து மேலே கை வைக்க வேணாம்னு பிடிச்சி தள்ளி விடுறாரு. இதுக்கு வந்து கண்டிப்பாக சாட்டர்டே சண்டே வந்து விஜய் சேதுபதி சார் வந்து Red card இல்லைன்னா எல்லோ கார்டு வந்து கம்ருதீனுக்கு கட்டாயம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா சுபிக்ஷா விஷயத்துலேயும் பார்த்தீங்கன்னா சொன்னால், சுபிக்ஷா எங்கேருந்து வந்தா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அவர் பேசினார். அப்புறம் ஆதிரை அரோரா அந்த ப்ராப்ளத்துலேயும் வந்து தேவையில்லாமல் வார்த்தைகளை வந்து விட்டார். இதுக்கு வந்து வார்னிங் கொடுக்கணும், இல்லாட்டி எல்லோ கார்டு Red card கட்டாயம் வந்து கொடுத்தா தான் வந்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து அவர் அவரோட கோவத்தையோ இல்லாட்டி அவரோட அந்த பிஹேவியரை வந்து கண்ட்ரோல் பண்ணி இந்த கேமில் வந்து விளையாடுவார். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.